500.
தம்மம்பட்டி பணியாளர் சுந்தரம்.
மாட்டை முடிச்சா 1 லட்சம்.
1 லட்சம், 1 லட்சம். நீலகண்டன் பிரதர்ஸ். இந்த மாடு தங்க காசு, தங்க காசு, தங்க காசு. சூப்பர்யா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
தம்மம்பட்டி எஸ்ஐ சேகர் மாடு. ஒரு புடி, முடிஞ்சா புடிச்சு பாரு. ஏழு புடி, ஓடி ஓடியே தேடி புடி பாப்போம். எங்க இந்த வீரர்? மாடு புடி, மாடு புடி. சண்முகன் வழங்கும், தம்மம்பட்டி நகர செயலர் சண்முகன் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்மம்பட்டி திமுக நகர செயலாளர் சண்முகன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்மம்பட்டி மாடு வீரர் சிவாஜி வழங்கும் ரொக்க பரிசு 500. கே என் சார்பாக சிவாஜி வழங்கும் 500. மாடுபிடி சூப்பர், சூப்பர் மாடியா. மச்சக்கால மரக்கால மாடு வெற்றி பெறுதுப்பா. மாண்புமிகு மரியாதைக்குரிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. அடுத்து தம்மம்பட்டி லக்கி ஸ்டார் கபடி குழு டி மதிமாடுப்பா. தம்மம்பட்டி லக்கி ஸ்டார் கபடி குழு டி மதிமாடு. மீனாட்சி மெடிக்கல் திருச்சி வழங்கும் ஒரு dressing table. Thammampatti Meenakshi medical Trichy வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பரிசு மழை கொட்டுது, புடிக்க ஆள் இல்ல. மாட்டை புடிச்சிக்கோ, பரிசு அள்ளிக்கோ. தொட்டு பாரு, புடிச்சு பாரு, ஒரு புடி. சூப்பர், சூப்பர். ஆறு, ஆறு, ஐ, ஐ, ஐ. தொடியா, தொட்டு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு. தம்மம்பட்டி இளைஞர் கபடி சார்பாக சோமநாதன் ஆனந்த மாடுப்பா. தம்மம்பட்டி நகர பேரூராட்சி துணை மன்ற தலைவர் சந்தியா நகர் ரஞ்சித் வழங்கும் சிறப்பு பரிசுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர்யா. அடேங்கப்பா. ரஞ்சித் வழங்கும் ஒரு சிறப்பு வெள்ளி காசு. ரஞ்சித்ல சந்தியா ரஞ்சித் வழங்கும் ஒரு மாட்டை பிடிச்ச 5000.
அடுத்த முன்னாடி யாரும் வர
மூணாவது வார்டு கவுன்சிலர் நடராஜ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வீரர்கள் வந்து 50 பேர் இங்க வந்துட்டாங்க. அவங்க உட்காருங்க. அவங்க வெளியே போன பின்னாடி இவங்க வந்து கூட போவாங்க.
Okay, okay sir, okay sir. சூப்பர்யா, super, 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 super. JJ express, Osarapalli. ஏய், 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 ஓரப்புடி, ஓரப்புடி, ஓசரப்பள்ளி மாடு. தம்மம்பட்டி பிரகாஷ் மாடு சார்பாக மாடுப்பா.
காயாயிடுச்சா? காயாயிடுச்சா?
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. பரிசு கொடுங்க, பரிசு வாங்க. அடுத்து, அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் லால்குடி தளபதி காத்தான் மாடு. ஜல்லிக்கட்டு சரித்திர நாயகன், மாட்டு வேடிக்கை மாவீரன், திருச்சி மாவட்டம் தளபதி லால்குடி தளபதி காத்தான் மாடுப்பா.
லெஃப்ட் சைடு
திருச்சி மாவட்டம் தளபதி காத்தான் மாடு. ஜல்லிக்கட்டு பழக்கம் சரித்திர. ஐ, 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 ஜாமா, ஜாமா, புடிச்சு பாரு. எம் செந்தில் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். செந்தில் தொண்டை வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். லால்குடி தளபதி காத்தான். ஏ தொட்டு பாரு, ஏ தொட்டு பாரு, ஏ புடி. ரஞ்சு பில்டர்ஸ் வழங்கும் சிறப்பு வெள்ளி காசு. ஏய், ஏய், புடியா, புடியா, சூப்பர் மாடியா. ஏ மாடு வெற்றி பெற்றுப்பா. இந்த மாடு பெரிய பரிசா போடுங்க.
அந்த அந்த பக்கம் உள்ளவங்க யாரு?
பரிசு மேல பண்ணுங்க. பரிசு வைக்க, பரிசு வைக்க. அவரு. ஏ, சிலம்பு, சிலம்பு பரிசு வைக்க, காத்தா மாடு பரிசு வைக்க. இது கொடுங்க. அல்ல கொடு. அடுத்து, அடுத்த மாடு யாருது?
அந்த போலீஸ்.
ஏ, மீண்டும் தளபதி காத்தான், மீண்டும் தளபதி காத்தான், லால்குடி தளபதி காத்தான் மாடு. தளபதி காத்தான், ஜல்லிக்கட்டு நாயகர் தளபதி லால்குடி காத்தான் மாடு. தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஐ, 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 ஐ. சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா. சிவாஜி வழங்கும் சிறப்பு பரிசு 500. மாடு வெற்றி பெற்றுப்பா. தளபதி காத்தான். மேல வாங்க, மேல வாங்க. ஏ சுரேஷ், தளபதி சுரேஷ். அண்ணன் மேல இருக்கு. தளபதி சுரேஷ் இல்லப்பா. ஏ சுரேஷ்.
ரஞ்சித் சார்பா வெள்ளி காசு. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி மனோஜ் ஸ்டுடியோ வீரா. தம்மம்பட்டி மனோஜ் ஸ்டுடியோ வீரா. புடிச்சுட்டு தொட்டு பார், பிடிக்க ஆள் இல்லை. தள்ளி போப்பா.
தம்பி தம்பி எல்லாம் போனீங்கன்னா பரிசு தருவாங்க. எல்லாம் மாட்டு பரிசு எல்லாம் அறிவிச்சிருவோம். ஏ புடிங்க, எல்லாம் நவருங்க. மாடு, இந்த மாடை பிடிக்காதீங்க. போனீங்களா இல்ல? மாடை பிடிக்க, எல்லாம் நவருப்பா. மாடை பிடிக்க நவருங்க. போனீங்களா இல்ல?
எப்பா மாட்டு வாழ புடி. தள்ளி போப்பா, மாட்டை பிடிச்சு போடு. தம்மம்பட்டி மனோஜ் வீரா மாடு. சூப்பர். ஆ அடே அப்பா, ஓங்கி வந்துச்சா ஒன்றரை மீட்டர். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. அமைச்சர் கே என் சார்பாக சிவாஜி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு, ரஞ்சு பிரதர்ஸ் வழங்கும் ஒரு சிறப்பு வெள்ளி காசு, மூணாவது கவுன்சிலர் நடராஜன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், சாவந்த ராஜன் வழங்கும் சிறப்பு பரிசு 1000. மனோஜ் மாடு. அடுத்த மாடு வருது, அடுத்த மாடு வருது. மீண்டும் மனோஜ் தம்மம்பட்டி, மீண்டும் மனோஜ் பழந்த வெங்கடேஷ் மாடு கௌரவ. தம்மம்பட்டி பழந்த வெங்கடேசன் மாடு கௌரவ மாடு. மாட்டுக்கு என்ன பரிசு விழா மாட்டுக்கு என்ன பரிசு? ட்ரெஸ்ஸிங் டேபிள் மூணு அயோத்தியப்பட்டினம் விஜயகுமார் ஒரு சிறப்பு பரிசு. அடே அப்பா சூப்பர் மாடியா. பழந்த வெங்கடேஷ் மாடு வென்று விட்டார், சென்று விட்டார். வாழ்த்துக்கள். அடுத்த மாடு, அடுத்த மாடு டோக்கன் கொண்டு
மரியாதைக்குரிய கோட்டாட்சியர்.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. அந்த அந்த அவங்க ஸ்பான்சர் பண்றாங்க இவங்க. வெங்கடேஷ் வழங்கும் சித்தார்த்த வழங்கும் ஒரு சிறப்பு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றுப்பா. இது கொஞ்சம் வெளியே போங்க, ஸ்டாப் பண்ணுங்க, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. ஜீவா இந்த மாட்டிற்கு என்ன பரிசு? திருச்சியில் நல்ல பரிசு போடுங்க. சென்னை ஜீவா. ஐ, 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 சூப்பர்யா சூப்பர்யா. கனரா பேங்க் மேலாளர் வழங்கும் தங்க காசு. கனரா பேங்க் மேலாளர் வழங்கும் தங்க காசு. கேஸ் நடராஜன் வழங்கும் 1000. சுரேசன் கையில் கொடுத்துருப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு தங்க காசு. அடுத்த அடுத்த மாடு சிவாஜி வழங்கும் 500. அடுத்த கூடமலை மாட்டி ஒரு 5000 ரூபாய். டேபிள் திருச்சி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதை தொல்லை பண்ணாதீங்க. மாட்டு பணத்தை கூட கையில கொடுங்க. தயவுசெய்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. என்னப்பா தொந்தரவு பண்றீங்க? ஒருத்தர் பேச விடுங்கப்பா. ஏப்பா கொடுக்க பண்றீங்க? கோடைப்பட்டி புல்லட் பார்த்திபன் மாடு. இந்த மாட்டுக்கு மீனாட்சி மெடிக்கல் திருச்சி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அங்க போய் குடிக்காத மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு வெற்றி பெறுது. மாட்டுக்கு தான் பரிசு. அந்த மாட்டை குடிக்காத விட்டு கட்டையில போடு, தூரம் குடிக்காத. அடுத்த மாடு இந்த டோக்கனை கொஞ்சம் வாங்கி வாங்கி கொடுங்க. அடுத்த கோடையில ஒரு சிறப்பு ரொக்க பரிசு. மாவட்ட சிறுபான்மை அமைப்பாளர் சைத சவாலி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் ஏய் புரியா புரி. ஏய் அப்பா நடந்தே போகுதா. தங்க தேராட்டம் போகுதா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஏய் மைசூர்ல மைசூர்ல மைக்க முடியல. ஏய் மைக்க முடியல. ஏய் மைசூர்ல மைக்க முடியல, மைக்க முடியல. ஏய் மைக்க முடியல. ஹலோ. ஏய் மைக்கு, ஏய் மைக்க போடுங்கடா.
பால்கார வரதன் நம்பர் மாடு. ஏய் தொட்டு பாரு, புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, முடிஞ்ச புடி, முடிஞ்ச புடி, முடிஞ்ச புடி. அழகுடா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. அடேங்க அப்பா, பால்கார வரதன் வென்று விட்டார், சென்று விட்டார். அடுத்து தயவு செஞ்சு மேல நிக்கிறவங்க டோக்கன் வாங்கி கொடுங்க, வேடிக்கை வந்து நிக்காதீங்க. அடுத்து தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்துடைய மாநில கௌரவ தலைவர், இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் திரு எம் செந்தில் தொண்டைமான், தமிழகத்தினுடைய ஒரு இலங்கை அமைச்சர் முதல் முறையாக இலங்கை ஜல்லிக்கட்டு நடத்துறாரு. குவைத் கலைச்செல்வன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், குவைத் கலைச்செல்வன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்துடைய கௌரவ தலைவர், இலங்கை அமைச்சர், இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடு. ஐ, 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 புடி, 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 புடி. Super, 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 super. Ranju press வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மாட்டை பிடிச்சா பைக்கு. சிவா பிரஸ் வழங்கும் வெள்ளி காசு. சிவா பிரஸ் வழங்கும் முடிஞ்சா புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. முடிஞ்சா பைக்கு, புடிச்சா பைக்கு. குவைத் கலைச்செல்வன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. சிவா பிரஸ் கபடி குழு வழங்கும் ஒரு வெள்ளி காசு. தம்மம்பட்டி தெளிவு சுரேஷ் வழங்கும் ஒரு பைக்கு. தம்மம்பட்டி தெளிவு சுரேஷ் வழங்கும் ஒரு பைக்கு. ஏய், புடி, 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 புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சிவாஜி வழங்கும் 5000. தம்மம்பட்டி மாடு பிடிக்கிற சிவாஜி வழங்கும் 5000. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்துடைய கௌரவ தலைவர், இலங்கை அமைச்சர் மாடு. அண்ணன் கட்ட மாடு, அண்ணன் மன்னன் கட்ட மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா, மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்து தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்தின் மாநில கௌரவ தலைவர், இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் திரு எம் செந்தில் தொண்டமான் வருப்பா. இந்த காலை வாய், பேட்ட காலை! அழகான ஜல்லிக்கட்டு ட்ரெஸ் வச்ச மாடு. சுகாதார ஆய்வாளர் டி.ஆர். முருகேசன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இலங்கை அமைச்சர் அயோத்தியாப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜயகுமார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அயோத்தியாப்பட்டினம் திமுக, ஐ, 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 புடி, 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 புடி. ஒரு பைக்கு. இந்த மாடு பிடிச்சா பைக். மாடு வேணும், நீ போ, ஓட்டு, வெளி போ, எல்லை கொடி போ. தம்மம்பட்டி இளைய நட்சத்திர கபடி குழு தன்ராஜ் மாடுப்பா. இந்த மாட்டிற்கு ஒன்னாவது கவுன்சிலர் ரமேஷ் வழங்கும் ஒரு dressing table. I, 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 super, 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 super. நறுக்குது, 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 வருது, பிடிச்சு பார், பிடிச்சு பார். ஏ சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஜோரா கைத்தட்டு, ஜோரா கைத்தட்டு. போடு விசில, போடுற விசில, போடுற விசில. சூப்பர் மாடு. கனரா பேங்க் வழங்கும் தங்க காசு. கனரா பேங்க் வங்கி மேலாளர் வழங்கும் தங்க காசு. சிவாபுரம் சர்வர் வெள்ளி காசு. சிவாபுரம் கபடி வழங்கும் வெள்ளி காசு. கேஸ் நடராஜ் வழங்கும் 1000. கேஸ் நடராஜ் வழங்கும் 1000. தன்ராஜ் மாடு. கனரா பேங்க் மேலாளர் வழங்கும் ஒரு தங்க காசு. கனரா பேங்க் வங்கி மேலாளர் வழங்கும் தங்க காசு. தம்மம்பட்டி இளைய கபடி குழு தன்ராஜ் மாடு, தன்ராஜ் மாடு, தன்ராஜ் மாடு. சூப்பர் மாடு. ஏய் ஏய், அழகுடா அழகுடா. புடிச்ச எக்ஸ்ட்ரா பிரைஸ். பரிசு அள்ளிக்கோ, மாட்டை புடிச்சுக்கோ, புடிச்சு பாரு. சிவா பிரஸ் கபடி குழு மன்ற வழங்கும் வெள்ளி காசு. ஒன்னாவது வார்டு கவுன்சிலர் ரமேஷ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கனரா பேங்க் மேலாளர் வழங்கும் ஒரு தங்க காசு 5000 ரூபாய். மாடு மூணாவது வார்டு கவுன்சிலர் நடராஜ் வழங்கும் 1000. மாடு வழக்கறிஞர் சசி வழங்கும் 2000. வழக்கறிஞர் சசி, கோயம்புத்தூர் வழக்கறிஞர் சசி வழங்கும் 2000. சிறப்பாக விளையாடு. இந்த மாட்டுக்கு அதிக பரிசு. முன்னாள் காவல்துறை ஓய்வு பெற்ற காவல்துறை சந்திரனுடைய மகன் கோவை சசி வழக்கறிஞர் வழங்கும் 2000. பணம் கொடுங்க மாமா, பணத்தை கொடுங்க. அடுத்து மாடு வெற்றி பெறுதுப்பா. கனரா வங்கி, கனரா வங்கி மேல வழங்கும் ஒரு ஒரே மாட்டை அள்ளிக்கோ, ஓடிப்போ. மாடு வெற்றி பெறுதுப்பா. தண்டராஜ் மாடு அடிப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏய் மாடு இருக்காத தண்டராஜனா மாடு ஓட்டிக்கோ ப்ளீஸ்.
விஜயகுமார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் தம்பி வெளியே போப்பா, வெளியே வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுப்பா. மாட்டின் பெயர் வருது வருது வருது.
சந்திரன் வழங்கும் 1000 ரூபாய்.
புடி புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, நின்னு புடி, ஒரு ஆள் புடி.
தஞ்சம் பில்டர்ஸ் வழங்கும் வெள்ளி காசு.
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ. Super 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 super.
4 பரிசு, 4 பரிசு தம்பி. நல்ல மாடு. அடே அடே அடே, மிரட்டி எடுக்கிறான்டா, மிரட்டி எடுக்கிறான்டா.
ஆஹா,
நல்ல மாடு, அற்புதமான மாடு, சிறந்த மாடு. புடிச்சு பாரு பார்க்கலாம். ஒருத்த நெருங்கி பார்க்கலாம். நெருங்கி வா, நெருங்கி வா. நிக்கிறான் பாரு. தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஏறி பாரு, ஏறி பாரு, ஏறி பாரு, ஏறி பாரு,
அடே ஐ ஐ ஐ ஐ, மாடுடா மாடுடா மாடுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏறி பாருப்பா. ஒரு பிடி, ஒரு வீரர், ஒரு வீரர் ஏறு.
நல்ல மாடு, அருமையான மாடு.
மாடு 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 ஓடி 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 போ, ஓடி.
அந்த முன்னாடி போன மாட்டுக்கு அடுத்த வருஷம் 1 கிலோ வெள்ளி.
தம்பி கலெக்ஷன் பண்ணல, இந்த பசங்க எதுக்கு வரீங்க?
அடுத்து தாரமங்கலம் ஒன்றியம் கெசவநாயக்கன் விவசாயி மகன் மாடுப்பா.
நீங்க எதுக்கு வரீங்க?
தாரமங்கலம் ஒன்றியம் கெசவநாயக்கன் விவசாயி மகன் ஒரு ஆள்.
மருத்துவத்துறை ஆய்வாளர் முருகேசன் வழங்கும் சில்வர் குண்டா.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது.
ஜேவிஆர் ரமேஷ் தேமுதிக நகர செயலாளர்.
பேரிகார்டு பாருங்க சார், அந்த பேரிகார்டு.
கேலரியில எதுக்கு ஏறுறீங்க? அங்க தாங்காது, எதுக்கு கேலரியில ஏறுறீங்க?
கோடியூர்பட்டி சலேத் மாதா மாடுப்பா.
ஒரு ஆள் புடி.
ஒரு ஆளு.
ஐ, எப்படி?
ஏய் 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 ஏய்.
ஐ, குத்து, குத்து, ஐயோ, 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 குத்து, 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 குத்து.
ஒரு ஆளு, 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 ஒரு ஆளு,
ஏறிப்பா, ஏறிப்பா, ஏறிப்பா. ஒரு ஆள் புடி. பிடிச்சு பாரு, ஏறிப்பார், தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒரு ஆளு, ஒரு ஆளுக்கு மட்டும் தான் முயற்சி.
சூப்பர், சூப்பர், சூப்பர்.
ஒரே நிமிஷம். ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர், சூப்பர்.
ஆர்கே வழங்கும் ஒரு
மாடு.
ஏறி பாரு, இந்த மாட்டுக்கு
மாடுபிடி வீரர் சிவாஜி வழங்கும் ரொக்க பரிசு 500.
ஏய், ஒரு ஆளுக்கு மட்டும் தான் முயற்சி. ஒரு ஆளுக்கு மட்டும் தான் முயற்சி.
ஏறிப்பாரு, ஏறிப்பாரு.
ஒரு ஆள்.
தங்க காசு.
மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
சைனி சாவலி வழங்கும்.
மாடு வெற்றி பெறுது. மாடு வெற்றி பெறுது.
மாட்டு வீரருங்க வாங்க. மாடு
சைடுல வழங்கும் மாடு என்ன பரிசு?
பேங்க் மேனேஜர் வழங்கும் ஒரு தங்க காசு.
சைடுல
இந்த மாட்டுக்கு
மாட்டுக்காரங்க இங்க வாங்க.
சைடுல என்ன பரிசு?
கனரா பேங்க் மேனேஜர் வழங்கும் ஒரு தங்க காசு.
சைடுல ரஞ்சி பட்ட சலகம் போடு பேசல, போடு பேசல. ஏய் ஏய், அடே அப்பா, சாடே சாண்டால பாய்களா, என்னையா விசில? ஏய், சூப்பர்யா, சூப்பர். மாடு வெற்றி பெறுதுப்பா. பரவாயில்ல, வருங்காலத்துல நீங்களே மாடு பிடிச்சிருவீங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஏய் ஏய், சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெறுதுப்பா.
ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெறுது.
மாட்டை ஓட்டிங்க தம்பி.
என்ன ஒரு ஆனந்தம்! ஏய், ஜோரா கை தட்டுங்கயா, ஜோரா கை தட்டி உற்சாகப்படுத்துப்பா. இந்த மாதிரி ஜல்லிக்கட்டுல இந்த மாதிரி வீரத்தை விட்டு நாங்க வரவேற்கிறோம். ஓடிட்டு போ, ஓடிட்டு போ தலைவா, ஓடிட்டு போ தலைவா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டை ஓட்டி போ தலைவா, ஓடிட்டு போ. முருகேசனா, மாட்டை ஓட்டிட்டு போங்க. யாரு? ஓட்டிட்டு போ, ஓட்டிட்டு போ.
கார்த்தி மாட்டை ஓட்டிட்டு போப்பா. கார்த்தி மாட்டை ஓட்டிட்டு போ.
சூப்பர்.
கார்த்தி மாட்டை ஓட்டு. ராமராஜ் மாட்டை ஓட்டுப்பா. மாட்டை ஓட்டு. அடுத்து மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள்.
ஆ, சரிங்க.
கார்த்தி மாட்டை ஓட்டிட்டு போப்பா. ராமராஜ், ராமராஜ் மாட்டை ஓட்டிட்டு போ தம்பி.
என்னப்பா தெற்கால பேரிகார்டு சார், அப்படியே பேரிகார்டு பாருங்க சார். சார், அந்த பேரிகார்டு பாருங்க சார், அந்த பேரிகார்டு.
ஏய், கேலரியில எதுக்கு ஏறுறீங்க? கேலரியில எதுக்கு ஏறுறீங்க? அங்க தாங்காது, எதுக்கு கேலரியில ஏறுறீங்க?
கோடியூர்பட்டி சலேத் மாதா மாடுப்பா.
ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள்.
ஐ, எப்படி?
ஏய் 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 ஏய்.
ஐ, குத்து, குத்து, ஐயோ, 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 குத்து, குத்து, குத்து.
ஒரு ஆளு, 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 ஒரு ஆளு,
ஏறிப்பா, ஏறிப்பா, ஏறிப்பா. ஒரு ஆள் புடி. பார், தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒரு ஆளு, ஒரு ஆளுக்கு மட்டும் தான் முயற்சி.
சூப்பர், சூப்பர், சூப்பர்.
ஒரே நிமிஷம். ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர், சூப்பர்.
வழங்கும் ஒரு
மாடு.
ஏறி பாரு, இந்த மாட்டுக்கு
மாடுபிடி வீரர் சிவாஜி வழங்கும் ரொக்க பரிசு 500.
ஏய், ஒரு ஆளுக்கு மட்டும் தான் முயற்சி. ஒரு ஆளுக்கு மட்டும் தான் முயற்சி.
ஏறிப்பாரு, ஏறிப்பாரு.
ஒரு ஆள்.
தங்க காசு.
மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
சைனி சாவலி வழங்கும்.
மாடு வெற்றி பெறுது. மாடு வெற்றி பெறுது.
மாட்டு வீரருங்க வாங்க. மாடு
சைடுல வழங்கும் மாடு என்ன பரிசு?
பேங்க் மேனேஜர் வழங்கும் ஒரு தங்க காசு.
சைடுல
இந்த மாட்டுக்கு
மாட்டுக்காரங்க இங்க வாங்க.
சைடுல என்ன பரிசு?
கனரா பேங்க் மேனேஜர் வழங்கும் ஒரு தங்க காசு.
சைடுல ரஞ்சி பட்ட சலகம் ஒரு வெள்ளி காசு போடு.
சார், சார், போலீஸ் இங்க எல்லாம் அனுப்பிச்சு விடுங்க சார். இல்ல மாடு அவுத்து விட மாட்டாங்க.
மாடு வெற்றி.